நம் வாழ்க்கையில் சில சமயங்களில் நாம் ஒரு அரசன் போல் எல்லாவற்றையும் பெற்றிருந்தாலும் மனதுக்குள் ஒரு பெரிய பாரம், ஒரு அமைதியின்மை இருக்கும். வெளி உலக வெற்றி நிம்மதியை தராமல் போகுமே, ஏன்? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே ஞானிகள் இந்த கேள்விக்கான பதிலை தேடினர். அவர்கள் கண்டறிந்த உண்மை, இந்த மனப்போராட்டங்களுக்கான தீர்வு நமக்குள்ளேயேதான் இருக்கிறது என்பதுதான். ஆனால் சில சமயம் நம் மனதுக்குள் இருக்கும் கவலைகளும் பயங்களும் வருத்தங்களும் பேய்கள் போல நம்மை சூழ்ந்து கொள்ளும். நமக்குள்ளேயே நாம் ஒரு போராட்டக் களத்தை உருவாக்கிக் கொள்வோம். இந்த பேய்கள், இந்த மனப்போராட்டங்கள், இவை வெறும் மாயைகள் என்பதை நாம் உணரும்போதுதான் உண்மையான அமைதி பிறக்கும். அமைதியான மனம் தெளிவான பார்வையை கொடுக்கும். ஆம், உங்களை சூழ்ந்திருக்கும் அத்தனை சத்தங்களையும் தாண்டி உங்களுக்குள் இருக்கும் அந்த நிசப்தத்தை உணருங்கள். உங்கள் மனதிற்கு அமைதி கொடுங்கள். அதுவே உங்களுக்குள் இருக்கும் அரசனை வெளிக்கொணரும். உண்மையான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அடைய அதுவே முதல் படி. அரசன் போல் வாழ்ந்தாலும் நிம்மதி இல்லையா? உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கும் அமைதியின் ரகசியம். இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையை முழுசா மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. இனிமேல் உங்க மனதுக்கு அமைதி கொடுத்து உங்களுக்கான நிம்மதியை நீங்களே உருவாக்குங்கள். இந்த வாழ்க்கை ஒரு முறைதான், அதை சந்தோஷமா வாழுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த ரகசியத்தை உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.